பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். தினம் ஒரு சிந்தனை அப்படிங்கிற தலைப்புல பலதரப்பட்ட கருத்துக்களை, சிந்தனைகளை நம்ம தொடர்ந்து சமுதாய வளர்ச்சிக்காக பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்குள்ள மிக முக்கியமான ஒரு சிந்தனை அப்படின்னா என்னன்னா, the reason behind decline of organizations. அதாவது ஒரு NGO இல்லை ஒரு Organization இல்லை ஒரு நிறுவனம் இல்லை ஒரு இதாரா எப்படி அது தொய்வடைந்து அது ஒரு வீழ்ச்சியை நோக்கி நகருது அப்படிங்கிறத பத்தி பலதரப்பட்ட ஆய்வுகள் நம்முடைய மூத்த உலமாக்கள், நம்முடைய அறிஞர்கள் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு சமுதாய வளர்ச்சியை இன்னைக்கு எல்லாருமே நம்ம விரும்புறோம். சமுதாயத்தை மேம்படுத்தணும்னு நம்ம ஒர்க் பண்றோம், எல்லாருமே வேலை செய்யறோம். மிகச்சிறந்த ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்படணும் அப்படிங்கறத எல்லாருமே ஆசைப்படுறோம், அதுக்காக உழைக்கவும் செய்யறோம். ஆனா ஒரு நிறுவனம் எப்படி வலுவிழந்த நிறுவனமாக மாறுது? இஸ்லாமிய சமூகம் ஒன்று ஆரம்பிக்கும் போது வெரி ஸ்ட்ராங்கா, பெரிய ஆரவாரத்தோடு பெரிய அழைப்புகள் எல்லாம் கொடுத்து நம்ம ஒன்றை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு அந்த நிறுவனம், அந்த ஆரம்பிக்கப்பட்ட விஷயங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி அது தன்னுடைய இலக்கை இழந்து அது காணா போகக்கூடிய நிலைகள் நிறைய இருக்குது. நிறைய NGOs, நிறைய நிறுவனங்கள் இப்படித்தான் மிஸ் ஆகி போகின்றன. ஆய்வுகள்ல இது எப்படி ஒரு நிறுவனம் வந்து தொய்வுக்கான காரணம் என்ன அப்படிங்கறத ஆய்வுகள் செய்யறாங்க. அதுக்கு 5 காரணங்கள் சொல்றாங்க. இப்ப நம்ம நம்ம நிறுவனங்களோடு அதை நம்ம ஒத்து வச்சு பார்த்தா எங்க நம்ம தவறு இருக்குது, நம்ம செல்ஃப் அனலைஸ் பண்ணி ஸ்வாட் அனலைஸ், நம்முடைய ஸ்ட்ரென்த் என்ன, நம்முடைய வீக்னஸ் என்ன, நம்முடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, நம்முடைய த்ரெட்ஸ் என்ன, எங்க பலமா இருக்கும், எங்க பலகீனமா இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம அனலைஸ் பண்ணி நம்ம நம்மளையே சரி பண்ண வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு நமக்கு இருக்குது. அப்பதான் நம்முடைய அந்த கான்செப்டை, அந்த ஐடியாலஜியை நாம இருந்தாலும் இல்லாட்டியும் அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம கொண்டு போக முடியும். இந்த 5 விஷயங்கள் மிக முக்கியமான ஒரு பகுதி. ஒன்று எத்திக்ஸ். எத்திக்ஸ் மிக முக்கியமானது. அதாவது ஒரு அறம் சார்ந்த ஒரு கட்டமைப்பை நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்முடைய ஆர்கனைசேஷன்ல, நம்முடைய நிறுவனங்கள்ல, நம்முடைய இதாராக்கள்ல அறம் மிக முக்கியமானது. எத்திக்ஸை இழந்துட்டோம், அந்த அறத்தை இழந்துட்டோம் அப்படின்னா நம்முடைய நிறுவனம் அடுத்த நிலைக்கு போக முடியாது. நம்ம நினைக்கலாம், இன்னைக்கு தப்பு செய்யறவங்க எல்லாம் எத்திக்ஸா பின்பற்றுறாங்க, எப்படி அவங்க வளர்றாங்க, 100 வருஷம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, 50 வருஷம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னா தப்பு செய்யறவங்களும் எத்திக்ஸை ஃபாலோ பண்றாங்க. இங்க ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி என்னன்னா, இப்ப ஹிட்லர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஹிட்லரை பத்தி உலகமே தப்பாக சொல்லும். ஆனா அவருடைய செல்ஃப் டிசிப்ளின், அவர்கள் உருவாக்கப்பட்ட அந்த மக்கள், அந்த இங்க இருந்த படைகள், அங்க இருக்கக்கூடிய ஆர்மிஸ், அந்த நாட்டினுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாம் எத்திக்ஸை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்க இலக்குகள் தவறாக இருக்கும், ஆனா அவங்க டிசிப்ளினாக இருப்பாங்க. அதனால அந்த நிறுவனம், அந்த தவறான ஒரு Organization கூட வெரி ஸ்ட்ராங்கா வளர்ந்துகிட்டே போவாங்க. இன்னைக்கு சமூகத்துல சமீபத்திய ஒரு ஆய்வு நான் படிச்சிருப்பேன், நீங்களும் படிச்சிருப்பீங்க, நான் படிச்சேன். உலகத்துல இஸ்லாமிய நாடுகள் பின்பற்றாத எத்திக்ஸ இஸ்லாம் அல்லாத நாடுகள் பின்பற்றுது. இப்ப நியூசிலாந்து, கனடா போன்ற நாடுகள்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, ஆனா இஸ்லாத்தினுடைய அறம் சார்ந்த வாழ்வியலை பின்பற்றாங்க. ஆனா இஸ்லாம்னு சொல்லக்கூடிய நாம, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோங்கிற நாம ஈமான பின்பற்றோம், ஆனா எஹ்சானை விட்டுறோம். அவங்களிடத்துல ஈமான் இல்லை, ஆனா எஹ்சான் இருக்கு, உணர்வுகள் இருக்குது. இது மிக முக்கியமான ஒரு பகுதி. அப்ப நம்முடைய ஆர்கனைசேஷன்ல எத்திக்ஸை ரொம்ப ரொம்ப ஆழமாக, அறத்தை ஒழுக்கத்தை ரொம்ப ஆழமாக பின்பற்றணும். ரெண்டாவது என்ரிச்மெண்ட். நம்ம நம்மளை செறிவூட்டி கொண்டே இருக்கணும். நம்ம நம்மளையே ரிவ்யூ பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம ஸ்டாஃபுக்குள்ள, நம்முடைய நபர்களுக்குள்ள, நம்முடைய மேனேஜ்மெண்ட்டுக்குள்ள, நம்முடைய என்ரிச்மெண்ட். என்ரிச்மெண்ட் தான் செறிவூட்டுதல். ஒவ்வொரு நிலையிலும் நம்மளை பத்தி நம்ம ஆய்வு செய்யணும். நம்ம சரியாக போறோமா, சரியான வழியை தேர்ந்தெடுக்கிறோமா, பிளானை சரியா இம்ப்ளிமெண்ட் பண்றோமா, மஷூராக்களை சரியா ஃபாலோ பண்றோமா, மஷூரால பேசப்பட்ட விஷயங்களை சரியா பின்பற்றுறோமா அப்படிங்கிறத நாம நாமளே செறிவூட்டி கொள்ளணும். செறிவூட்டல, நம்மளை ரிசர்ச் பண்ணல, நம்மளை நம்ம ஆய்வு செய்யலைன்னா சீக்கிரமே காண போயிடுவோம். நோக்கியாவுடைய வீழ்ச்சியை பத்தி நிறைய பேர் ஆய்வுல படிச்சிருப்பீங்க. நோக்கியாவுடைய CEO Steve Palmer அவர் சொல்றாரு, நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை, ஆனால் தோற்றுவிட்டோம். நோக்கியா ஃபெயிலியர் ஆனது காரணம் என்னன்னா ரிசர்ச் அண்ட் என்ரிச்மெண்ட் அவங்க எடுக்கல, என்ரிச்மெண்ட் நோக்கி நகரல. இது மிக முக்கியமான ரெண்டாவது. மூன்றாவது எஜுகேஷன் அண்ட் ட்ரைனிங். நம்முடைய நிறுவனம் ஒவ்வொரு நாளும் நம்ம நிறுவனத்தை சார்ந்த மக்கள், மேனேஜ்மெண்ட்ல இருந்து, கோர் மெம்பர்ஸ்ல இருந்து, ஸ்டாஃப்ல இருந்து, பொதுமக்கள்ல இருந்து எல்லாத்துக்கும் தொடர் விழிப்புணர்வையும் தொடர் பயிற்சி முறைகளையும் கொடுத்து கொண்டே இருக்கணும். இந்த எஜுகேஷன் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பகுதி. அந்த விழிப்புணர்வை எந்த அளவுக்கு நம்ம கொடுக்கிறோமோ, எந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் சமூகத்தை கற்றுக்கொள்ள தூண்டுறோமோ, கற்றுக்கொண்டே இருப்பவர்கள் மட்டும்தான் வெற்றி அடைந்து கொண்டே இருப்பாங்க. யாரு கற்றுக்கொள்ளையோ அவங்க வெற்றி அடைய முடியாது. நமக்கு எல்லாம் தெரியும், நம்ம பெரிய இலக்கோட பயணிக்கிறோம் அப்படிங்கிற மனநிலைக்கு நம்ம வந்துடக்கூடாது. ஃபௌக குல்லி இல்மின் அலீம். அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனையும் இன்னொரு மனிதனோடு, ஒவ்வொரு நிலையை, ஒவ்வொரு ஆர்கனைசேஷனையும் இன்னொரு ஆர்கனைசேஷனோடு அடுத்தடுத்த லெவல்ல வச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். எல்லா நிலையிலையுமே யாருமே முழுமையடைய முடியாது. எல்லாருமே ஒன்றை சார்ந்திருக்கணும், ஒன்றை கற்றுக்கொள்ளணும். அப்ப அந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை நம்ம அந்த அவேர்னஸ் தொடர்ந்து நம்ம சமூகத்துக்கு, நம்முடைய ஆர்கனைசேஷனுக்கு, நம்முடைய நிறுவனங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கணும். நாலாவது எஃபெக்டிவ்னஸ், அதாவது இன்வால்மெண்ட். எஃபெக்டிவ்னஸ்னா செயல்திறன் பாடுகளோடு இருக்கணும். நம்முடைய கோர் மெம்பர்ஸ், நம்முடைய மேனேஜ்மெண்ட் அவங்களுக்கு அப்பப்ப தர்கீப், தர்த்தீப், தர்பியத், தாலீம் மூணு நாளும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தர்பியத்தும் கொடுக்கணும், அவங்களுக்கு பயிற்சிகள் கொடுக்கணும், தர்த்தீபும் பண்ணணும், அவங்கள ஆர்கனைசேஷனா உருவாக்கணும், சிஸ்டமா அவங்களுக்கு புரிய வைக்கணும். இது போன்ற கட்டமைப்பை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த எஃபெக்டிவ்னஸ்ல அவங்களை உட்கார வச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு ட்ரெயின் போகுதுன்னா அந்த ட்ரெயினுடைய எல்லா பெட்டிகளுமே அந்த சக்கரங்களும் சுத்தணும். அப்பதான் ட்ரெயின் மூவ் ஆகும். ஏதாவது ஒரு சக்கரம் சுத்தலைனாலும் ட்ரெயின் மூவ் ஆகாது. இப்ப அதே மாதிரிதான் நம்முடைய கூட ஒர்க் பண்ற எல்லாத்தையும் எஃபெக்டிவ்னஸ் தான் நாங்க மாத்தணும். நம்ம எதை நோக்கி நகர்றோம், நம்முடைய இலக்குகள் என்ன, நம்முடைய திட்டங்கள் என்ன அப்படிங்கறத அடிக்கடி அவங்கள்ட்ட பேசிக்கொண்டே இருக்கணும். இறுதியாக எம்பவர். எம்பவர்னா நம்ம மட்டும் நம்ம வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்காம மற்றவங்களை வளர வைக்கணும். யாருக்கு திறமைகள் இருக்கோ திறமைகளை முன்னிறுத்தி அவங்களுக்கு அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்கணும். ஷேரிங் ஆஃப் எம்பவரிங் மிக முக்கியமான ஒரு பகுதி. இஸ்லாமிய சமூகத்துல முகலாய பேரரசனுடைய வீழ்ச்சியினுடைய மிக முக்கியமான காரணங்களை பத்தி நான் சொல்றேன். இந்த decline of Mughal empires அப்படிங்கறதுடைய ஆய்வை எடுத்து பார்க்கும்போது இந்த 5E, முக்கியமாக இந்த 5E அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்னு எத்திக்ஸை மிஸ் பண்றது, என்ரிச்மெண்ட் இல்லாம இருக்கிறது, எஜுகேஷனை கற்றுக்கொள்ளாம இருக்கிறது, மக்களை இன்வால்வ் பண்ணாம எஃபெக்டிவ்னஸ் பீப்புளா இல்லாம ஆகிறது, இறுதியாக எம்பவர். நம்ம மட்டும் சுயநலமா யோசிக்காம மற்றவங்களை எம்பவர் பண்றதுக்கு முயற்சி செய்யணும். டெவலப்மெண்ட்டுக்கும் எம்பவர்மெண்ட்டுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, டெவலப்மெண்ட்டுங்கிறது நாம வளர்றது, எம்பவர்மெண்ட்டுங்கிறது மற்றவங்களை வளர்க்கிறது. யாருக்கு தகுதி இருக்கு, யாருக்கு அறிவு இருக்கு, யாருக்கு நாலேஜ் இருக்கு, அந்த நாலேஜ் சிந்தனை உள்ள மக்களுக்கு பொறுப்புகளை பகிர்ந்து கொடுத்து, அந்த அதிகாரத்தை பகிர்ந்து கொடுத்து அவங்கள சமூகத்துக்கு சாதகமானவர்களாக மாத்தணும். சமூகத்தினுடைய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, மேல இருக்கிறவங்க மேலேயே இருப்பாங்க, கீழே இருக்கிறவங்க கீழேயே இருக்கிறாங்க. அதனாலதான் அடுத்த கட்ட சமூக கட்டமைப்பை நம்மளால உருவாக்க முடியல. அப்ப இந்த 5 காரணங்கள் தான் ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு நிறுவனம், ஒரு NGO எல்லாரும் எல்லாம் வீழ்ச்சி அடைவதற்கு காரணமாக ஆய்வுகள் நமக்கு சொல்லுது. சோ இதை புரிஞ்சு செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.